ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, முட்டை ஓட்டில் நம்ம எப்படி செடிக்கு உரமாக கொடுக்கலான்னு பார்க்கலாம். அப்படியே தூக்கி போடக்கூடாதுங்க, இப்படி நசுக்கி போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணி போடலாங்க. இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லது. எப்படி பொடிச்சு வைக்கலான்னா, முதல்ல முட்டை ஆம்லேட் போடும்போது எல்லாம் கழுவி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த முட்டை ஆம்லேட் போட்டதோடு எடுத்து வச்சோன்னா அது மாதிரி ஒரு வாடை வரும். சும்மா தண்ணியில் அலசிட்டு அதெல்லாம் எடுத்து காய வச்சு இந்த மாதிரி ஜாரில் போட்டு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு செடிக்கு போட்டோன்னா செடிக்கு நல்லதுங்க. அதில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அப்புறம் பூச்சி வராமல் தடுக்கும். அப்புறம் மண்ணோட pH லெவலில் கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது, சமநிலையாக வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், தக்காளி செடிக்கெல்லாம் போடலாம். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி போட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. காய் நல்லா காய்க்குங்க, கத்திரிக்காவும் தக்காளியும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நிறைய காசு கொடுத்துலாம் வாங்க மாட்டேன். மண்புழு உரம் மட்டும்தான் காசு கொடுத்து வாங்குவேன். மற்றதெல்லாம் நம்மளே வீட்டிலே செஞ்சுக்குவாங்க. காய் கூட நல்லா பெருசு பெருசாக காய்க்குங்க. இது மாதிரி பண்ணிங்கன்னா. வீடியோலாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நிதி பிரியா கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.